வணக்கம் மக்களே. அறிவுரை கொடுத்த சுரேஷ் ரெய்னா மற்றும் சச்சின் டெண்டுல்கர், வெளுத்து வாங்கிய சிஎஸ்கே ரசிகர்கள், என்ன நடந்துச்சு அப்படின்றத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து சோசியல் மீடியால dhoni ரசிகர்களோட அலப்பறை உச்சத்துல இருக்கு. அதுலயும் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா captaincy, wicket keeping, batting இப்படின்னு dhoni அமர்க்களம் பண்ணிருக்காரு. இதனால dhoniயை கிண்டல் செஞ்ச மும்பை ரசிகர்களுக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஐபிஎல் தொடரோட முப்பதாவது லீக் போட்டியில லக்னோ அணியை அஞ்சு விக்கெட்ஸ் வித்தியாசத்துல வீழ்த்தி அபார வெற்றியை பெற்றிருக்காங்க சிஎஸ்கே. இந்த சீசன்ல சிஎஸ்கே அணி தொடர்ச்சியா அஞ்சு போட்டியில தோல்வி அடைஞ்சதால சென்னை அணி மேல விமர்சனம் அதிகரிச்சது. குறிப்பா நாற்பத்தி நாலு வயதை எட்டிய dhoni இளம் வீரர்களுக்கு வழிவிட்டு ஓய்வு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு மும்பை ரசிகர்கள் கிண்டல் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இந்த சீசன்ல dhoniயை நாலு கோடி ரூபாய்க்கு தக்க வச்சதே சிஎஸ்கே அணியோட தோல்விக்கு காரணம் அப்படின்னும் அவரோட இடத்துல ஒரு இளம் ஹிட்டர் இடம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கூறி வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி dhoniயும் பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்டாலும் சிஎஸ்கே அணியில மோசமான மிடில் ஆர்டரே தோல்விக்கு காரணமா அமைஞ்சது. ஆனா மும்பை மற்றும் ஆர்சிபி அணியோட ரசிகர்கள் dhoni மேல வன்மத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சிஎஸ்கே அணி dhoniயை அஞ்சு வருஷமா சுமந்து வரதா விமர்சனமும் செய்ய தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில dhoni பதினோரு பந்துகள்ல ஒரு சிக்ஸ், நாலு பவுண்டரி உட்பட இருபத்தி ஆறு ரன்கள் விளாசி அசத்தி இருந்தாரு. இந்த சீசன்ல dhoniயோட பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங் ஃபார்ம் சிறப்பாவே அமைஞ்சிருக்கு. அவரால ஸ்பின்னர்களை எதிர்த்து சில ஷாட்ஸ் விளையாட முடியல அப்படின்னாலும் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சிம்ம சொற்பனமா இருந்து வராரு. இதனால dhoniயை கிண்டல் செஞ்ச மும்பை அணி ரசிகர்களுக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் சிஎஸ்கே அணி dhoniயை சுமப்பதை விடவும் மும்பை அணி ஏன் rohit sharmaவை சுமந்து வராங்க அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இந்த சீசன்ல rohit sharma ஆடிய அஞ்சு போட்டியில ஒரு முறை கூட இருபது ரன்கள் கடக்கல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் rohit sharma ஒரு முறை கூட நானூறு ரன்களை எட்டல. இத்தனைக்கு மும்பை அணியோட தொடக்க வீரரா rohit sharma தான் விளையாடி வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரை தவிர்த்து கடந்த ஆறு வருஷமாவே rohit sharmaவோட ஸ்ட்ரைக் ரேட் வெறும் நூத்தி முப்பதுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம hardik pandyaவுக்கு rohit sharma கொடுத்து வர பிரச்சனைகள் எல்லாமே நாடு அறிஞ்ச விஷயம் தான். இதனால சிஎஸ்கே அணி dhoniயை சுமப்பதற்கு கொடுக்கும் விலையை விடவும் மும்பை அணி rohit sharmaவை சுமப்பதற்கு கொடுக்கிற விலை ரொம்பவே அதிகம் அப்படின்னு கொந்தளிச்சிட்டு வராங்க சிஎஸ்கே ரசிகர்கள். அதே மாதிரி dhoni விக்கெட் கீப்பிங்ல இப்போ கில்லியா இருக்கிறதா சொல்லி வரக்கூடிய சிஎஸ்கே ரசிகர்கள் rohit sharmaவோட ஃபீல்டிங் குறித்து கேள்வியும் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இதனால சோசியல் மீடியாவை இப்போ கலவரமா மாறி இருக்கு. இந்த நிலையில சிஎஸ்கேவோட முன்னாள் வீரர் ரெய்னா மற்றும் சச்சின் டெண்டுல்கர் இவங்க ரெண்டு பேருமே ஒரே கருத்தை தான் சொல்லிருக்காங்க. அவங்க அப்படி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, காசு கொடுத்து வாங்கிட்டோம், வேற வழியே இல்ல, ஆட வச்சுதான் ஆகணும் அப்படின்லாம் இல்லாம தயவுதாட்சணை பார்க்காம நல்லா ஆடாத வீரர்களை அணியை விட்டு வெளியேத்திருங்க, வாய்ப்பு கொடுக்காத இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அப்படி பண்ணா மட்டும்தான் சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள அடி எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. திரிபாதி, விஜய் சங்கர் போன்ற வீரர்கள்லாம் தொடர்ந்து சொதப்பி வரது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.